அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, திங்கள் கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒழுக்கமுடைமை, குறள் நூற்றி முப்பத்தி ஐந்து. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. தெளிவுரை: பொறாமை உடையவனிடத்தில் செல்வம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்வில் உயர்வும் இருக்காது. இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். வேலை செய்பவர்களுக்கு பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் வேலை செய்யும் இடத்தையோ அல்லது குடியிருப்பையோ மாற்றிச் செல்வீர்கள். இன்று பல மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் மகளின் நிலையில் சிலவற்றை குறித்து வருத்தம் கொள்வீர்கள் என்று. தாய் வழி உறவுகளால் நன்மை கிடைக்கும். ஏற்கனவே பலரிடம் நம்பிக்கை துரோகங்களை வாழ்க்கையில் சந்தித்த நீங்கள் இன்று கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ சரிவராது. அதேபோல பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. இன்று காதலில் வெற்றி கிடைக்கும். இன்று பல் உடைதல், எலும்பு முறிவு, நாய்க்கடி, சிறுநீரக கற்கள் போன்ற உடல்நல பிரச்சனை வர வாய்ப்பு நிறைய உண்டு. எதிலும் உள்ளூர பயம் இருப்பினும் வெளியில் காண்பித்து கொள்ளாமல் இருப்பது உங்களின் தனித்திறமைதான். பெண்களுக்கு இன்று கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். வீட்டில் நடக்கும் பிரச்சனையின் ஆணி வேரை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அமைதி காப்பது நல்லது. அதுவாக இரண்டொரு நாட்களில் சரியாகிவிடும். அது பணமாக இருந்தாலும் அல்லது உறவு முறையாக இருந்தாலும் இப்படித்தான் இருக்கும். எப்பொழுதும் பொருளாதாரம் பற்றிய தேடுதல்கள் நிறைய இருப்பதால் அதற்காக பல்வேறு பயிற்சிகளிலும் ஈடுபட்டு உங்களை மேம்படுத்த முயற்சி செய்வீர்கள். பெரும்பாலும் இன்று பெண்கள் கூடும் இடங்கள் திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று விநாயகம், கணேஷ், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன், சிவக்குமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, மங்கையர்கரசி போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று ஆரஞ்சு, பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். இன்று சமையலில் சுண்டல், உளுந்து வடை, சப்பாத்தி வகைகள் நிறைந்து இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.